நிறைமாத நிலவே வா வா, நடைபோடு மெதுவா மெதுவா, அழகே உன்.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom Jerry couples.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples. நிறைய பேர் தமிழ்னு பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அது விலாகு
ஆக்சுவலாக நாங்கள் எதுவுமே அப்டேட் பண்ணல, எதுவுமே செய்யலை. இப்படி ஒன்று நடக்க போகுதுன்னு நாங்கள் சொல்லலை. ஓகே, டக்குன்னு பண்ணலாம், சடன் பிளான் தான்.
தெளிவாக சொல்லி என்ன மாதம் சீமந்தன்ட்டு
டாம்க்கு வந்து அஞ்சாம் மாதம்.
இல்லைங்க, இவங்களுக்கு அஞ்சாம் மாதம் சீமந்தம் பண்ண போகிறோம் இப்போது. ஓகே, நான் வந்து மேலே எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாருமே.
அது வந்து இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அஞ்சாம் மாதம் சீமந்தம் எப்படி போச்சு, என்னென்னலாம் பண்ணோம், என்னென்னலாம்
என்னடா அது பிச்சைக்கார மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, இனிமேல் தான் போய் கிளம்பணும். ஜெரிலாம் வந்து மார்னிங் வந்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிட்டேன்.
காலையிலே குளிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஆ சரி, போயிடலாமா?
ஆ இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ உள்ள போகலாம். ஓகே, நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. என்னென்னா ஜெரி வந்து மார்னிங் வந்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு குளிச்சுட்டு ரெடி ரெடி ஆகலை, குளிச்சு ரெடியாக இருக்காங்க.
ஒரு ஒன் டே டூ டேக்கு முன்னாடி நம்ம மெகந்திலாம் வச்சுக்கிட்டேன் என் சிஸ்டர்கிட்ட.
டூ டேஸாக நான் தூங்கவே இல்லைங்க இதால் நான்.
ஒன்றரை மணி வரைக்கும் மெகந்தி வச்சுட்டு இருந்தோம். ஒரு நாள் வந்து முன்னங்கை, இன்னொரு நாள் வந்து பின்னங்கை எங்கள் சிஸ்டர் தான் வச்சு விட்டாங்க.
ம்
யாருக்குன்னா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, ப்ரைடல் மெகந்திலாம் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே நம்பர் இருக்கு.
நம்ம யூடியூப்பில் மேலே பயோ நம்பர் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள்.
எங்கள் எங்கள் சிஸ்டர் தான் பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுவாங்க. சென்னைக்குள்ளே இருந்தால் மட்டும் தான் அவள் வருவாள். ஓகே, அதுக்கு முன்னாடி நாங்கள் இதுக்கு எப்படிலாம் அரேஞ்ச் பண்ணோம், என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றத வந்து நாங்கள் இந்த வீடியோக்குள்ளே சொல்லுவோம். ஏன்னா இது வந்து சிம்பிளாக தான் பண்ணுறோங்க, மீடியம்.
ஆமாம், சிம்பிள் தான், மீடியம்.
ஆக்சுவலாக கிராண்டாக பண்ணுறதுக்கு எங்களுக்கு நிறைய பேர் வந்தாங்க, ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்தாங்க, டெக்கரேஷனு நிறைய வந்தது.
Okay,
ஆனால் நாங்கள் எதுவுமே பண்ணல. இல்லை மீடியம் fifth month நார்மலாக எல்லாமே நாங்கள் ஜடை மாலை எல்லாமே நாங்கள் போய் கடையில் பார்த்து காசு கொடுத்து போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
fifth month so வந்து நார்மலாக பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நார்மலாக பண்ணியாச்சு.
இப்போ வாங்கிட்டு வந்துடுவாங்க. சரி,
ஓகே, எல்லாம் இதில் நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஜெரியோட சிஸ்டராக இருக்கட்டும், என்னோடய பிரதராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மேலே.
இவங்க அம்மா தான் சமைக்கிறாங்க மேலே. ம்
ஸோ ரெடி ஆகிட்டு இருக்கு மேலே. இதுக்கப்புறம் வந்து இப்படியே பேசியிருந்தா உங்களுக்கு போர் என்னடா எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசிகிட்டு இருக்கீங்களடா, கொஞ்சமாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்கடான்னு கேட்டு நிறைய பேர் மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கும். ஸோ பேசுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வீடியோவில் போயிடலாம். இப்போ சிவன் நடக்கிற வீடியோலாம் பார்ப்பீங்க நீங்கள்.
அதுக்கு முன்னாடி நான் ரெடி ஆகணும்.
ஓ, அதை வேறு பார்க்கணுமா? சரி, ஓகே, வாங்க. ஃபஸ்ட்டு ஜெரி வந்து என்ன சாரீ என்ன லுக் எல்லாமே வந்து
இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன், அதை பார்க்கலாம்.
அப்படியே ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக அதே மாதிரி தான் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பேச மாட்டாங்க, யாரும் பயப்பட வேணாம். ஸோ வாங்க அப்படியே போகலாம்.
மேலே எல்லாம் வளகாப்புக்கு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் நான் எல்லாமே ரெடி ஆகிட்டேன். மட்டைப்பூ வரத்துக்கு மட்டும் லேட் ஆனதுனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அப்புறம் என் சிஸ்டரும் என் தம்பியும் சேர்ந்து தான் எனக்கு மட்டைப்பூ தைச்சிட்டு இருந்தாங்க. பின்னாடி எங்கள் அம்மாவும் கூட சேர்ந்து என்னை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
பத்து பேர் வந்தாங்க.
லைட் இப்போ தேவையில்லடா.
யாரும்
த்ரீ எக்ஸ்லாம் போட முடியாது. எத்தனை படி இருக்குன்னு என்ன என்ன நான் வீட்லேயே.
பன்னெண்டே காலுக்கு கரெக்டாக உட்கார வைக்கணும்னு சொன்னாங்க. சரி, கரெக்டாக ரெடியாகி வந்தாச்சு. நான் ரெடியானது வந்து கெட் ரெடி வித் மீயா என்னோடய கிச்சன் சேனலில் போடுறேன், மறக்காமல் பாருங்கள்.
இவர் இன்டர்டென்ட் தான்.
எனக்கு அங்கே மாலை போடுறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு வயசில் பெரியவங்க போடணுன்னால எங்கள் அப்பாவே எனக்கு போட்டு விட்டார். அந்த மாலை ரொம்ப குட்டியாக இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நாட்டை கழட்டி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா தங்கி வேலை செய்கிறாரு, அங்கே அர்ஜென்ட் ஒர்க்குன்னு வர முடியாது சொல்லிட்டு இருந்தார். அப்பா நீங்கள் வந்தே ஆகணும்னு சொன்னனால அவ்வளோ அர்ஜென்ட் ஒர்க்லேயே எனக்காக வந்திருந்தார். டாம் அப்பா மட்டும்தான் மிஸ்ஸிங், அவருக்கும் அர்ஜென்ட் வேலை.
ம்.
எனக்கு டாமோட அம்மா தான் இந்த சீமந்தம் பண்ணுறதுனால எனக்கு வந்து அஞ்சு வகை சாப்பாடு அப்புறம் தட்டு வரிசை எல்லாமே அவங்க தான் எனக்கு பண்ணியிருந்தாங்க. அஞ்சு வகை சாப்பாடு செய்யணுன்றதுக்காக மார்னிங்கே எழுந்திரிச்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க விடியறதுக்குள்ளே. நெக்ஸ்ட்டு ஒரு ஒருத்தராக வந்து நலங்கு வச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு மூணாம் மாதம் வந்து கோயிலில் பண்ணாங்க. அதே மாதிரி வீட்டில் பண்ணும்போது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. எனக்காக டாம் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணாங்க. இந்த டெக்கரேஷன் எல்லாமே போயிட்டு அவங்க தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த டெக்கரேஷன் பண்ணது எல்லாமே டாமோட தம்பி தான். அவங்க நல்லா டெக்கரேஷன் பண்ணுவாங்க. இதில் நிறைய பேரோட எஃபர்ட் இருக்குது. அடுத்து வரவங்க
ஆசீர்வாதம் பண்றதுக்கு தானே மலரே.
போடுறியா? வேண்டாம்மா, நான் அதுக்கப்புறம் போட்டுக்கிறேன்.
எதை கலந்து வச்சிருக்க சாமி? அவ எதுக்கு நீ சூஸ் பண்ணி வாங்கிட்டு வரப்பா வலை? நான் உன்கிட்ட முதல்லயே சொன்னேன் நான்.
எத்தனை பேர் எனக்கு நலங்கு வச்சாங்கன்னு கூட தெரியல. ஏன்னா எனக்கு நிறைய பேர் வந்து எனக்கு நலங்கு வச்சாங்க. சிம்பிளாக பண்ணணுன்னு தான் பண்ணோம். ஆனால் எனக்கு பார்க்கவே இதுவே கிராண்டுன்னு தான் தோணுச்சு. விளக்குலாம் எரியுதுன்னு சொல்லிட்டு ஃபேனே போடலை. ஓவர் ஸ்வெட்டு, அதுலேயே என்னோடய மேக்கப்லாம் போயிடுச்சு. சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். இருந்தாலும் அந்த மேக்கப் போட்ட மேக்கப்பும் என் ஃபேஸில் இல்லை.
உனக்காக்கா? ஆ சரி, ஃபுல்லாக ஊட்டி விட்ரு.
என்னம்மா
சரி விடு, எப்போ சாப்பிட்டா என்ன?
கண்ணு தெரியலன்னு தெரியாது. கண்ணு உனக்கு தெரியாது. என்ன சாமிக்கு அலங்காரம் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க? ஆ, பன்னீர் தெளி, பன்னீர் தெளி. ஆ,
அயான் இவ நல்லா புடிச்சிடலாம். எனக்கு எனக்கு வைக்க மாட்டியா அத்தைக்கு? என்ன என்ன இந்தா கையை பிடி வச்சுடுறீ, பூ போட சொல்றீ.
அத்தை மேல போடும்பா. கை காட்டு, கையை காட்டு, இப்படி காட்டு.
ஆ
போடு போடு.
நெக்ஸ்ட் என் சிஸ்டர் தான் எனக்கு வளையெல்லாம் போட்டு விட்டாங்க. இவ தான் எனக்கு மெகந்திலாம் வச்சு விட்டா சூப்பராக பண்ணுவாள். உங்களுக்கும் வேணும்னா நான் வந்து சொன்ன மாதிரி காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா பண்ணுவாங்க. பிரீதா உட்காரு, உட்காரு சேர்ல. எவ்வளோ நேரம் நிற்பேன்? உட்காரு. வந்தவங்களுக்குலாம் டப்பா நான் தான் கொடுக்கணும், என் கையால் கொடுக்கணும்னு சொன்னாங்க. சரி நான் அதையும் கொடுத்தேன். நெக்ஸ்ட் எல்லாம் முடிஞ்சிட்டக்கப்புறம் சாப்பாடு தான். வந்தவங்களாம் வயிறார சாப்பிட்ற மாதிரி எல்லா சாப்பாடும் செஞ்சுருந்தாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் எல்லாரும் பண்ணி முடிச்சிட்டக்கப்புறம் டாம் தான் எனக்கு பண்ணாங்க. இது வந்து எல்லா பொண்ணுங்களுக்கும் ஆசையாக இருக்கும்ல, தான் புருஷன் வந்து இந்த மாதிரி வளைகாப்பு பண்ணணும்னு. டாம் எனக்கு எல்லாமே பண்ணாங்க. நான் ஆசைப்பட்டது எல்லாமே எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. டாமோட அப்பாவுக்கு அர்ஜென்ட் ஒர்க் இருந்தனால வர முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் ஈவினிங் வந்த உடனே அவர் கையால் நெத்தியில் குங்குமம் திருநூறுலாம் வச்சுக்கிட்டேன். அப்புறம் சாப்பாடெலாம் ஊட்டி விட்டார். நாங்களும் ஈவினிங் ரெடியாகி பக்கத்தில் இருக்க முருகர் கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தோம்.
பேசுவா என்ன பேச சொல்கிறேன்னா டயர்ட் ஆகுது.
சீமந்தம் வச்சதும் தெரில, முடிஞ்சதும் தெரில, ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிட்டாங்க.
ஸ்பீடாக முடிஞ்சிச்சுங்க, டக் டக் டக்குன்ட்டு.
இன்னும் டைம் இருக்குது, நிறைய பண்ணியிருக்கலாம், வீடு எடுக்கலை,
ஏன்னா நிறைய பேர் வந்தாங்களே, இப்படி போகிறாங்க அப்படி போகிறாங்க, எதுனா பண்ணுறதுன்னு ஒரு பக்கம் தெரியல. ஏதோ ஒன்று அப்படியே எப்படி சொல்கிறது, அஞ்சாம் மாதத்துக்கு ஒரு கண்ணு மூடி கண்ணு சல்லுன்னு போயிடுச்சு அப்படியே.
முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் சீமந்தம் தான். ஆக்சுவலாக டாம் என் பக்கத்தில் உட்காரல. காரணம் என்னென்னா அஞ்சாம் மாதம் சீமந்துக்கு வந்து ஹஸ்பண்ட் பக்கத்தில் உட்காரக்கூடாதான்.
ஏன்னா ஒரு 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 ஃபேமிலியில் வந்து ஒன்று ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் என் எங்கள் வீட்டில் தான் சொன்னாங்களே, அது ஒரு ஒரு இடத்துல வந்து அப்படி இருக்கும்.
அது என்னன்னு தெரியல. ஆ
ஆனால் இந்த அஞ்சாம் மாதம் வந்து உட்காரக்கூடாது, லாஸ்ட்டாக நம்ம பண்ணும்போது தான் நீ உட்காரணும் அப்படின்ட்டாங்க.
பெரிய பேபி ஷவர் பண்ணும்போது மட்டும்தான் பக்கத்தில் உட்காரணும், அது வரைக்கும் உட்காரக்கூடாதுன்னாங்க.
ம்
வீடியோக்காக பன்னீர் கிளாஸ் அது எதுக்கு சாங்கியம்படி பண்ணணும்னு வீட்டில் ஆசைப்பட்டாங்க. சரி அவங்க ஆசைப்பட்டதே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணோம்.
இந்த இதை பற்றி சொல்ல.
இதை பற்றி இதை பற்றி சொல்லணும்னா நான் அவங்களுக்கு வேணால் இது அழகாக இருக்கும். ஆனால் நான் இதுக்கு காலையிலேருந்து அலைஞ்சேங்க சீரியஸாகவே. பன்னெண்டே காலுக்கு அந்த சீமந்தத்தில் உட்காருனாங்க. ஆனால் நான் எத்தனை மணிக்கு நான் கிளம்புனா பத்து நிமிஷம். பன்னெண்டே காலுக்குன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு பத்து நிமிஷம் தான் நான் கிளம்புனேன்.
இது வந்து ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது வாடினதாக கொடுத்துட்டாங்க. ஸோ அதை போயிட்டு ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அது எங்களுக்கு மறுபடியும் தைச்சி மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த மட்டைப்பூலாம் வேண்டவே நான் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கேட்டுட்டேன் டாம்கிட்ட, எனக்கு வைக்கணும்னு ஆசை. ஏன்னா கல்யாணத்துக்கு இந்த மாதிரி வைக்கல, ஊருக்கு போயிருந்தேன்னா அப்போ ஒரு பொண்ணு என் தங்கச்சிக்கு வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி வைக்கணும்னு ஆசை வந்துடுச்சு. இதெல்லாமே ஓல்டு ஃபேஷன் தான், இப்போல்லாம் என்னென்னமோ வந்துருச்சு. இருந்தாலும் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது, வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன்.
நான் ஜெரி வந்து எப்படி சொல்கிறது, என் வீட்டில் வந்து போதும்டா சிம்பிளாக பூ வச்சு சுற்றிட்டு ஏதோ ஒன்று சொன்னாங்க, இது பில்லர் வச்சு பண்ணிக்கலாம், அஞ்சாம் மாதம் தானே, ஒம்பதாம் மாதம் நல்லா கிராண்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க.
பில்லர், குட்டி குட்டி பில்லர் வச்சுக்கலாம்.
இவ வந்து வாய் திறந்து கேட்டுட்டா எனக்கு வைக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்ட்டு.
டாம் அதுக்குன்னு போயிட்டு கடையில் ஆர்டர்
நான் இதுக்காகவே அலைஞ்சேன், ஆர்டர்லாம் பண்ணிட்டேன். சில பேர் என்ன சொன்னாங்கன்னா பாரிஸில் கொடுக்கல, கம்மி ரேட்டாக இருக்கும், இங்கே இருக்க எதுக்கு அலைச்சல் எனக்கு சொல்லிட்டு இங்கேயே நான் பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சு இது கண்டிப்பாக வாங்கி வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நான் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கடைக்கு நான் போயிட்டு போயிட்டு வந்து இதை வந்து வாங்கிட்டேன் எப்படியோ.
மாலை எல்லாமே ஆர்டர் கொடுத்து டாம் எல்லாமே முன்னாடியே பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி இது வந்து சடன் பிளான் தான். ஏன்னா தேய்பிறை போயிட்டு இருந்தது. இப்போது எனக்கு ஃபிஃப்த்து மந்த்தும் இருக்குது, இன்னும் ஃபிஃப்த்து மந்த் இருக்குது. பட் தேய்பிறை நல்ல நாள் அப்படின்ட்டு நிறைய இது பூ பார்க்குறாங்க, நல்ல நாள் பார்த்து வைக்கணுன்றதுக்காக வச்சுருக்காங்க.
ம் ஹாப்பியா நல்லா முடிஞ்ச வரைக்கும்.
ஹாப்பி. டாம் வந்து ரொம்ப அப்படி அலைஞ்சு இப்படி அலைஞ்சு
இது இப்போ என்னன்னு தெரிலங்க எனக்கு. என் கல்யாணத்துலேயும் சரி, என் ரிசப்ஷன்லேயும் சரி, கடைசியில் இப்போ அஞ்சாம் மாதம் சீமந்தமும் சரி, இப்படி தாங்க இருந்தேன். இந்த குளத்தில் தான் நீங்கள் நிறைய விஷயம் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தெரியல, கடைசியில் வந்துட்டு இதுக்காகவே அப்படி போகிறது இப்படி வர்றதுக்கு இது நிறைய ஆம்பளை ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த விஷயத்தில்.
சாரீ பர்ச்சேஸ் வீடியோலாம் நாங்கள் எதுவுமே போடலை. காரணம் என்னென்னா, ஆக்சுவலாக புது சாரீ எடுக்கக்கூடாது, புது சாரீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஏன்னா பழைய சாரீ தான் கட்டணும். சீ அதாவது ப்ரெக்னெண்ட்டான டைமில் புதுசே போடக்கூடாதுன்னாங்க. அப்போ நாங்கள் எடுத்துட்டோம், தெரியாமல் எடுத்துட்டோம். அப்போ என்ன சொன்னாங்க வீட்டில், இது வந்து யாருன்னா வியர் பண்ணி அதை அலசி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சரி வீட்டில் சொல்கிறபடி கேட்டுடலாம், இது எல்லாமே அவங்களோட இது, அவங்களோட நம்பிக்கை. சரி நம்ம
ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படி சொல்கிறேன்னா பரம்பரையாக என்ன பண்ணுறாங்களோ, இப்போ எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அக்காவுக்கும் எல்லாருக்கும் என்ன பண்ணியிருக்காங்களோ அதுதான் வந்து என்னோடய ஒய்ஃபுக்கும் பண்ணணும்னு சொன்னதுனால சரி ஓகே, நம்ம வேறு எதனா விஷயம்னா கூட நம்ம வந்து இல்லை நான் இப்படி பண்ணுவேன் இப்படி செய்வேன்னு சொல்லிட்டு போயிடலாம் நம்ம வீடியோக்காக. இதை வந்துட்டு பாப்பாக்காக இல்லையா, ஸோ நான் வீடியோக்காக பண்ணால் ஏன்னா இப்படி முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறத மீறி நம்ம கரெக்டாக பண்ணிவிடுவோமேன்னு சொல்லிட்டு அதேமாதிரி தான் கொண்டு போனது.
ஆக்சுவலாக ஃபிஃப்த் மந்த் பேபி ஷவர் பற்றி நாங்கள் எதுலேயுமே அப்டேட்டே கொடுக்கல. திடீர்னு பண்ணது தான்.
ம்
திடீர்னு பண்ணிட்டோம். திடீர்னு ஏன் பண்ணோம்?
திடீர்னு ஏன் பண்ணோன்னா பண்ணியே ஆகணும், அஞ்சாம் மாதம் பண்ணோம்.
ஆமாம், மிஸ் ஆகிடக்கூடாது. ஏன்னா மந்த்ஸு வந்து அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக இந்த டேட்டில் எக்ஸாக்டாக முடியுதுன்னு யா தெரியல எங்களுக்கு. இந்த டேட்டில் ஸ்டார்ட் ஆகி இந்த டேட்டில் முடியுதுன்னா தெரியல. அப்போ
இதே ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரகிள் தான். ஏன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கேட்கும் போது என்ன சொன்னால், ஸ்கேன் படி தான் வந்து இது அஞ்சாம் மாதம்ன்றாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கேட்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா தொடங்குது அப்படின்னு.
கவர்மெண்ட் இப்போதான் அஞ்சு மாதமே பிறந்திருக்கு.
எதுவுமே புரியல. அப்புறம் அவங்க சொல்லிட்டாங்க, எப்படினாலும் நீங்கள் அஞ்சாம் மாதம் நீங்கள் பண்ண தானே போகிறீங்க, அதை எப்போ பண்ணால் என்ன, ஆனால் உங்களுக்கு அஞ்சாம் மாதம் தொடங்கிடுச்சு, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டாங்க.
அதுதான். ஆம்,
ஸோ ஓகே நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு டக்குன்னு பண்ணணும்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்ட்டு பண்ணியாச்சு.
இதெல்லாமே அன்எக்ஸ்பெக்டட் தான். நான் இதெல்லாமே அரேஞ்ச் பண்ணவே இல்லை. ஜுவல்ஸ் எதுவுமே அரேஞ்ச் பண்ணலை.
இந்த வளையல் கொடுங்க, நான் எப்படி சொல்கிறேன், நைட் நான் இன்றைக்கி சிம் பண்ணோமா, நேற்று நைட் நான் பத்து மணிக்கு போயிட்டு இது போய் அலைஞ்சு வாங்கிட்டு வந்தது.
ஏன் வேணான்னு சொன்னேன். இது ரெயின் ட்ராப்ஸ் வளையல் வேணாம்ப்பா, நான் சாதா வளையல், அதாவது கல் வளையல், அதுவுமே காஸ்ட்லி தான். இருந்தாலும் இது வேண்டாம்ப்பா, இதே போட்டுக்கிறேன். இல்லை நீ போடு, உனக்கு பிடிக்கும்ல அப்படின்னு சொன்னேன். இப்போ எடுத்துகிட்டு வந்தாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே பண்ணாங்க. இப்போ வரைக்குமே சரி, எங்கள் ப்ரீ வெட்டிங் ஷூட்லேருந்து இப்போ ஃபிஃப்த்து மந்த் பேபி ஷவர் வரைக்குமே எனக்கு பிடிச்சதான் டாம் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே இல்லை, எனக்கு மேரேஜ் பண்ணும்போது சரி, ரிசப்ஷனு, அதுக்கப்புறம் வந்து யாருன்னா இன்னொன்று பண்ணோம் நம்ம ப்ரீ வெட்டிங் ஷூட்டு, இதெல்லாமே வந்து கேட்கும்போது தான் நான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக அப்போ தெரில.
ப்ரீ வெட்டிங்
அப்புறம் வீடியோ நான் பார்க்கும்போது சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஆனால் இந்த அஞ்சாம் மாதம் வந்துட்டு பா சரி பார்க்கலாம்.
இதுவும் வீடியோ பார்க்கும்போது நல்லாயிருக்கும்.
ஏன்னா எனக்கு ஸ்பீடாக போயிடுச்சு, கண்ணு மூடி கண்ணை திறந்துக்குள்ளே அது என்ஜாயே பண்ண முடியல.
டாமால என்ஜாய் பண்ண முடியல, அது வந்து ரசிக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. அவ்வளோ அவசரப்படுத்திட்டாங்க, நல்ல நேரம் முடிஞ்சிட போதுன்னு. பட் இருந்தாலும் முடிஞ்சிச்சு, பார்த்துக்கலாம்.
ஓகே, நீ ஹாப்பி தானே?
நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எல்லாம்.
ம் சரி, ஹாப்பியாக இருந்தால் ஓகே தான், பார்த்துக்கலாம். இதோட நம்ம நெக்ஸ்ட் மந்த் சரி நெக்ஸ்ட் மந்த்ன்ற நெக்ஸ்ட்டு பேபி ஷோருக்கு நம்ம நல்லா பண்ணலாம்.
இன்னும் நல்லா பண்ணுறோம். அதுக்கு நாங்கள் அப்டேட் கொடுத்துட்டு தான் பண்ணோம். இதுதான் வந்து எங்களோட பேபி ஷவரில் நடந்தது. உள்ள கிளிப்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எந்த மூமெண்ட் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்கள். அப்புறமேட்டு என்னோட ட்ரெஸ்ஸிங், ஜுவல்ஸு, ஆக்சுவலாக இது நானே போட்ட மேக்கப். மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் வைக்கல, நானே போட்ட மேக்கப், ஜஸ்ட் சிம்பிளாக போட்டேன். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் இந்த மட்டைப்பூ, இதெல்லாம் உங்களுக்கு இந்த மட்டைப்பூ வந்து உங்களுக்கு பிடிக்குமான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நல்லா காமி தெளிவாக கேம் தான் அவங்க பார்க்க முடியும்.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்கு வந்துட்டுங்க. பாய்.